ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க டேஸ்டியான ரத்த பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா கடாய் வச்சுக்கிறாங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ அளவுக்கு வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதெல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ரத்த பொரியலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரத்த பொரியல் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றதையும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்குறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணுங்க. கோல்டன் கலரில் வதங்கினதுக்கப்புறமா கொழுப்பு சேர்த்துக்கலாங்க. ஆட்டோட கொழுப்புங்க இது. அதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயே பார்த்திங்கன்னா ஆட்டுக்குடல், அதாவது போட்டி வச்சு ரத்த பொரியல் எப்படி செய்யலான்றதை போட்டுக்கிறாங்க வீடியோவாக. கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் எப்படி செய்யுதுன்ட்டு பார்த்துட்டு அதே போல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோடைய கொழுப்பு போட்டு செய்ய போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கொழுப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொழுப்பு பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ரத்தம் போட போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாங்க. கொஞ்ச நேரம் டைம் இருந்தால் 5 நிமிஷம் இருந்தால் போதும். அதுவே வந்து அதிகம்தாங்க. கொழுப்பு வேகிறது தான் பார்த்திங்கன்னா லேட்டாகும். ரத்தம் வந்து ஆல்ரெடி ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வெந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சால்ட்டு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரத்தம் வந்து கொஞ்சம் வந்து லிக்விடாக இருக்கும். இதெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உப்பு வந்து கரைஞ்சிரும். அதனால தான் நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த கொழுப்பு வந்து நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் நம்ம ரத்தத்தை போட்டுக்க போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொழுப்புலேருந்தே வந்து எண்ணெய் மாதிரி வருங்க. அடுத்ததாக வாங்க ரத்தம் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா 2 ஆட்டோடைய ரத்தங்க, வெள்ளாட்டு ரத்தங்க இது. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுப்போடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்கலாம்.
நீங்கள் இந்த ரத்தத்தை பார்த்திங்கன்னா ஸ்டீம் பண்ணி வேக வச்சுட்டு கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. அது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டம் கட்டமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா அது உள்ளெல்லாம் இருக்காது. இது போல் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மசாலாவெல்லாம் இந்த ரத்தத்துக்குள்ளெல்லாம் நல்லா வந்து ஊறிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரத்த பொரியல்னால் ரொம்பவே பிடிக்குங்க. இது போல் சின்ன வயசில் இருக்கும்போதே நம்ம பழகிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு அவங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரத்த பொரியல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து வெந்து வரும்போதே பார்த்திங்கன்னா கலர் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகி வருங்க. வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, ஒரு பீஸை வந்து கட் பண்ணி பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த கலரில் இருக்கணுங்க. அப்போ வெந்துருச்சுன்னு சொல்லி அர்த்தங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ரத்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம போட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்டியான ரத்த பொரியல் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், கலரில் சேஞ்ச் ஆகிட்டு சூப்பராக வந்து வெந்து வந்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் ரத்த பொரியல் ரெடிங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா தோசையோடு வச்சு சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தோசையோடு தாங்க வச்சு சாப்பிட போகிறேன். உங்களுக்கு சாதம், இட்லி, தோசை எது பிடிக்குமோ அதோடு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.